உங்களுக்கு இன்னுமா தெரியவில்லை என உங்களிடம் வந்து ஒருவர், நீங்கள் பழகும் நெருங்கிய நபர் உங்களை பற்றி கூறினார் என சிலர் கூறுவார்கள். அப்படியா கூறினார்கள் என நீங்கள் அவரை உதறிவிட்டு இவர் பின் சென்றால் இவரும் ஒரு நாள் விலகிவிடுவார். இறுதியில் தனியாக புலம்பவும் நேரிடலாம். மற்றவர்கள் உங்களை பாராட்டுவதையோ குறை கூறுவதையோ நம்பினால் என்ன ஆகும்? அதற்கான ஒரு குட்டி கதை. ஒரு காட்டில் சிங்கம் ராஜாவாக இருந்தது. அதன் அமைச்சராக ஒரு நரி இருந்து வந்தது. ஒரு நாள் அந்த சிங்கத்திற்கு வயிற்று வலி ஏற்பட்டது. வயிற்று வலிக்கு கழுதை ஈரல் சாப்பிட்டால் நல்லதென்று யாரோ அதற்கு சொன்னார்கள். அதனால் அது நரியை கூப்பிட்டு, அமைச்சரே, நல்ல கழுதை ஈரலை பார்த்து கொண்டு வா என கூறியது. கழுதை எங்கே கிடைக்கும் என்று தேடிக்கொண்டு நரி ஒரு ஊருக்கு வந்தது. அங்கு ஒரு சுனையின் பக்கம் சேர்ந்தபோது ஒரு வண்ணான் ஒரு கழுதையை ஓட்டிக்கொண்டு வந்தான். சுனையை நெருங்கியவுடன் வண்ணான் கழுதையின் மேலிருந்து பொதியை கீழே தள்ளிவிட்டு அதன் கால்களை இரண்டை சேர்த்து கட்டி எங்காவது மேயும்படி ஓட்டினான். கழுதை சிறிது தூரம் சென்றவுடன் நரி அதன் அருகில் சென்று தனியாக பேசியது. ஐயோ பாவம், உன் உடம்பு என்ன இப்படி இளைத்து போய்விட்டது என கேட்டது. அதற்கு கழுதை, என்ன செய்வேன், எப்பொழுது கோபம் வந்தாலும் இந்த வண்ணான் என்னை அடிக்கிறான். சரியாக தீனி போடுவதே இல்லை. என் முதுகில் அவன் ஏறிக்கொள்வது மட்டுமல்லாமல் சுமைகளையும் ஏற்றிவிடுகிறான். பொதி சுமக்காத நேரத்திலும் என்னை சும்மா விடுவதில்லை. மாறுகால் பிணைத்து கட்டித்தான் என்னை விடுகிறான். இப்படி இடைவிடாமல் துன்பம் அனுபவித்தால் என் உடம்பு இளைக்காதா என துயரத்துடன் கூறியது கழுதை. உன் கதை கேட்க கேட்க பரிதாபமாக இருக்கிறது. இந்த துன்பம் தீர நான் ஒரு யோசனை சொல்கிறேன், கேள், என்னோடு வா என்றது நரி. நம் காட்டரசன் சிங்கத்திடம் உன்னை கொண்டு போய் விடுகிறேன். அவனிடம் நீ ஓர் அமைச்சனாக இருக்கலாம். அதிகார பதவியோடு நலமாக வாழும் பேறு கிடைக்கும் என்று இச்சகம் பேசியது நரி. கழுதையோ, சிங்கமா வேண்டாம், அது மற்ற மிருகங்களையெல்லாம் அடித்து தின்றுவிடும், எனக்கு பயமாக இருக்கிறது என்றது கழுதை. நரியோ, வீணாக பயப்படாதே, நாங்கள் எல்லாம் இல்லையா? எங்களையெல்லாம் அடித்தா தின்றுவிட்டது? ஆண் யானையை தவிர வேறு எந்த மிருகத்தையும் திரும்பி கூட பார்க்காது சிங்கம். உன் உயிருக்கு ஆபத்தில்லை என்பதற்கு நான் பொறுப்பு. என்ன சொல்கிறாய் என்று நரி கழுதையை கேட்டது.
அப்படியானால் சரி என்று கழுதை ஒப்புக்கொண்டது. உடனே நரி அதன் கால்களில் கட்டியிருந்த கயிற்றை தன் பல்லினால் கடித்து அறுத்துவிட்டது. பிறகு வண்ணானுக்கு தெரியாமல் அதை அழைத்து கொண்டு காட்டுக்குள் சென்றது. கழுதையை கண்ட உடனே சிங்கம் அதை பிடிக்க பாய்ந்தது. கழுதை பயந்து கதறிக்கொண்டு ஓட்டம் பிடித்தது. வயிற்று வலி அதிகமாக இருந்ததால் சிங்கம் அதை தொடர்ந்து ஓட முடியாமல் நின்று கொண்டிருந்தது. நரி அதை பார்த்து, அரசே, என்ன இப்படி அவசரப்பட்டு விட்டீர்கள்? இப்போது நான் போய் அதை திரும்ப அழைத்து வருகிறேன். உங்கள் கையில் கொடுத்தவுடன் அதை கொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு கழுதையை தொடர்ந்து ஓடியது நரி. கழுதையின் அருகில் சென்றது நரி. என்ன இப்படி ஓடி வந்து விட்டாய் என்று கேட்டது. கழுதையோ, போ போ, உன் பேச்சை நம்பி வந்தேன். அந்த சிங்கம் அருகில் போவதற்கு முன்னாலேயே பாய்ந்து கொல்ல வந்தது. நல்ல வேளை தப்பி ஓடி வந்து விட்டேன். மறுபடி நீ எதற்கு வந்தாய் என்று சினத்துடன் கேட்டது கழுதை. ஐயோ பாவம், சிங்க மன்னனை பற்றி அப்படி சொல்லாதே. சிங்க மன்னன் இதுவரை சொன்ன வாக்கு பொய்த்ததில்லை. உலகம் புகழும் அந்த உத்தமனை இப்படி புத்தி இல்லாமல் பேசாதே. முன் பிறப்பில் என்ன பாவம் செய்தாயோ, கழுதையாய் பிறந்து வண்ணானிடம் அடிபட்டு பொதி சுமக்கின்றாய். உன் பாவம் தொலைய நான் ஒரு நல்ல செயல் செய்தேன். அதை புரிந்து கொள்ளாமல் மூடத்தனமாக ஓடி வந்து விட்டாய். நல்ல நண்பன் ஒருவன் அமைச்சனாக கிடைத்தானே என்ற மகிழ்ச்சியால் உன்னை கட்டி தழுவி கொள்ள வந்தான் சிங்க மன்னன். நீ பயந்தோடி விட்டாய். தானாக வரும் செல்வத்தை யாராவது தள்ளி வைப்பார்களா? உன் தலைவிதி இப்படியா இருக்க வேண்டும்? உடனே புறப்படு, நான் சொல்வதை கேள், நலம் வரும் என்று கூறியது நரி. கழுதை இப்போது நரியை முற்றிலும் நம்பிவிட்டது. அதை தொடர்ந்து சென்றது. நரி அதை கூட்டிக் கொண்டு வந்து சிங்கத்தின் முன் விட்டது. கழுதையை கண்டதும் சிங்கம் மறுபடி எழுந்து பாய்ந்து கட்டி தழுவி கொண்டது. அப்படியே கட்டி பிடித்தவாறே அதன் கழுத்தை முறித்து போட்டது. நரி அமைச்சரே, இப்பொழுது கழுதையை கொன்ற பாவம் தீர சந்தியாவந்தனம் செய்துவிட்டு வருகிறேன். வந்த பின் வயிற்று நோய் தீர நல்ல மருந்தான அதன் ஈரலை எடுத்துக்கொள்கிறேன். அதுவரை நீ இந்த கழுதைக்கு காவலாக இரு என கூறிவிட்டு சென்றது சிங்கம். நரி காவல் இருந்தது. சிங்கம் சந்தியாவந்தனம் செய்ய ஒரு நீர்நிலைக்கு சென்றது. சிங்கம் அங்கே சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருக்க, இங்கே செத்து கிடந்த கழுதையின் கண்களையும் காதுகளையும் நரி தின்று முடித்தது. திரும்பி வந்த சிங்கம், இந்த கழுதையின் கண் காதெல்லாம் எங்கே என்று கேட்டது. கண்ணும் காதும் இருந்தால் ஒரு முறை அகப்பட்டு தப்பிய கழுதை திரும்பவும் வந்து சாகும் என்று கேட்டது நரி.
ஊனப்பட்ட மிருகங்களை சிங்கம் தின்பது கிடையாது. ஆகவே அது கழுதையின் ஈரலை தின்னாமலே போட்டுவிட்டு போனது. நரி அந்த கழுதையை இழுத்து கொண்டு முழுமையாக உடலை பீய்த்து தின்றது. இங்கு மனிதர்கள் சாவதில்லை. ஆனால் நரி போன்றவர்களின் பேச்சை கேட்டு உடனிருப்போரை வெறுத்தால் நரி போன்றவர்கள் அவர்களின் மகிழ்ச்சியை பீய்த்து தின்று விடுவார்கள். அதனால் நரி போன்றவர்களிடமிருந்து விலகியே இருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.